என் அன்பு தங்கமே, சரியாக வெள்ளிக்கிழமையினுடைய இரவில் உன் கண்களில் இந்த வராகி நான் பட்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளைய விடியலில் நான் சொல்கின்ற இந்த பெயரை கொண்ட நபரால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய உதவி கிடைக்கப் போகின்றது. நான் சொல்வது யாரென்று கேட்டு உன்னை தேடி வருகின்ற இந்த உதவியை நீ பெறாமல் சென்று விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு இவர் மூலமாக உனக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. நீ இந்த வாழ்க்கையில் கேட்ட பல விஷயங்களுக்கு உனக்கு நன்மைகள் உன் கண் முன்னால் நடக்கப் போகின்றது. என் பிள்ளையே, ஒருவர் உதவி செய்ய வேண்டும் என்றால் இப்பொழுது எல்லாம் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் எந்த ஒரு உதவியையும் யாருக்கும் செய்வது இல்லை. உதவிகளை அதிகமாக எதிர்பார்க்கவும் இங்கு யாரும் தயாராக இல்லை. ஏனென்றால் நன்மைகள் ஒருவர் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக அதற்கு இன்னொருவரின் உதவி தேவைப்பட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அவரவர்கள் வாழ்க்கையில் நல்லதை நடத்திவிட வேண்டும் என்று தன்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு தான் நல்ல விஷயங்களை செய்தாலே அவர்களுக்கான நன்மைகள் எல்லாம் நடக்க தொடங்கிவிடும். என் பிள்ளையே, நான் சொல்வது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்வாய். வராகி சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்து விட்டாயானால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, கெட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்கள், அடுத்தவர்களின் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்ற மனிதர்கள், தான் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும், மற்றவர்கள் யாரும் நன்றாக இருந்துவிடக் கூடாது என்று நினைக்கின்ற மனிதர்களுக்கு மத்தியில்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை முதலில் மறந்து விடாதே. இந்த எண்ணங்கள் முதலில் உன்னை வாழ விடாமல் செய்யும் என்பது அவர்கள் எண்ணம். ஆனால் நாளடைவில் இது அவர்களுக்கு எதிராக திரும்புவதை பார்க்கும் பொழுது நிச்சயமாக அவர்கள் செய்த ஒவ்வொரு விஷயங்களையும் அவர்கள் புரிந்து கொள்வார்கள். எந்த அளவிற்கு தான் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதல் செய்ய நினைத்தார்களோ அதைவிட பல மடங்கு அதிகமான கெடுதல் தன் வாழ்க்கையில் நடப்பதைக் கண்டு நிச்சயமாக ஒரு நாள் வருந்தி போவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அற்புதமான நேரம், இந்த தாயானவள் உனக்கு கொடுத்திருக்கின்ற நல்ல நேரம். நான் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை மட்டும்தான் எடுத்துச் சொல்கிறேன் என்று நினைத்துவிடக்கூடாது. உன் வாழ்க்கையில் உனக்கு ஏதேனும் ஆபத்துக்கள் வருகிறது என்றால் கூட அதையும் உன் தாயானவள் உனக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் பிள்ளை, நீ முன்னேறுகிறாய் என்ற உடனேயே அதை தடுத்து நிறுத்தவும் அதற்கு கெடுதலை விளைவிக்கவும் அத்தனை விஷயங்களையும் செய்வார்கள். அந்த நேரத்தில் என் பிள்ளை நீ மனம் தளர்ந்து விடக்கூடாது. அந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை நீ தொலைத்து விடக்கூடாது. எப்பொழுது என்ன கிடைக்கும் என்று யாருக்கும் தெரியாத பொழுது உனக்கு மட்டும் அம்மா அத்தனை தெளிவாக சொல்கின்றேன் அல்லவா? இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று நான் சொல்லும் பொழுது அதை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் நிச்சயமாக உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ மனதார பெற்றுக்கொள்வாய். என் குழந்தை, நீ ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்க்கையில் முன்னேற துடிக்கின்றாய். அது அடுத்தவர்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் உனக்கு தெரியுமல்லவா இதுதான் உன் வாழ்க்கை என்று. நாம் இப்படி இருந்தால்தான் இந்த வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்று உனக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது மற்றவர்களின் வார்த்தைகளுக்கோ மற்றவர்களின் செயல்களுக்கோ ஒரு நாளும் நீ முன்னுரிமை கொடுத்து உனக்கான விஷயங்களை நீ தொலைத்து விடாதே. நான் சொல்வது போல நாளைய விடியலில் உனக்கு உதவி செய்ய ஒருவர் வரப்போகின்றார். அவர் ஒரு ஆண். நிச்சயமாக என் பிள்ளை அம்மா சொல்லும் பொழுதே நீ புரிந்து கொண்டிருப்பாய் இவர் யாராக இருக்க முடியும் என்று. இவர் உன் வாழ்க்கையில் என்ன செய்ய போகிறார் என்பதனையும் நீ தெரிந்து கொண்டிருப்பாய். என் பிள்ளையே, நீ நினைத்தது 100க்கு 100 உண்மை. உன் வாழ்க்கையில் இன்று உனக்கு மிக பெரிய நன்மைகளை செய்ய வரப்போவது யார் என்று நான் இப்பொழுது சொல்லிவிடுகின்றேன். இன்று இரவே விநாயகர் சதுர்த்தி தான். சதுர்த்தி நாள் என்பதனால் என் பிள்ளை நாளைய விடியலில் விநாயக பெருமான் உன் இல்லத்திற்கு வரப்போகின்றார். அவரின் அன்பையும் அருளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நீயாக அவரை அழைக்கவில்லை என்றாலும் கூட அவர் எல்லா பிள்ளைகளினுடைய இல்லத்திற்கும் தானாகவே தேடிச் செல்வார். எந்த ஒரு பிள்ளை அவரின் அன்பையும் அருளையும் பெறுவதற்குரிய தகுதியோடு இருக்கின்றதோ அந்த பிள்ளைக்கு அவர் அத்தனை அருளையும் வழங்குவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கு தீர்வை நான் கொடுக்கின்றேன். இந்த வராகி உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு எந்த ஒரு வேதனைகளும் இனி வரக்கூடாது. விநாயக பெருமானை மனதார வணங்கி நாளை அவரினுடைய பெயரை, அதாவது அவரினுடைய நாமத்தை என் பிள்ளை நீ சொல்லிக்கொண்டே இரு. ஓம் கங் கணபதையே நமக என்று என் பிள்ளை நீ சொல்லிக்கொண்டே இரு. நீ ஒவ்வொரு முறை சொல்லும் பொழுதும் அவரினுடைய அன்பு உன்னை தேடி வரும். அவர் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் என்னவென்று உணர்த்தி காட்டுவார். இந்த வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகளில் இருந்தெல்லாம் நீ மீண்டு வந்தாயோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் இனி ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் வராத வண்ணம் உனக்கான சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் கொடுக்க அவர் நிச்சயமாக நாளை முன் வருவார் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ எதிர்பார்க்கின்ற பல நன்மைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேரும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற அன்பை குறைத்து கொள்ளாமல் எந்த சூழ்நிலையிலும் உனக்கான விஷயங்கள் உன்னை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த நேரத்தில் உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நீ தெரிந்து கொண்டால் போதும். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் உனக்கு இந்த வராகி சொல்கின்ற விஷயம் என்னவென்றால், உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று விதி இருந்தால் அதை நான் யார் தடுத்தாலும் நடத்தி கொடுத்து விடுவேன். நீயும் அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நல்லதையும் பெற்றுக்கொள்ள மனதிற்குள் நம்பிக்கை கொண்டிருக்க வேண்டும். உன்னுடைய நம்பிக்கை குறைந்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட நடக்காமல் போய்விடும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். எந்த நேரத்திலும் உனக்கு என்ன நன்மைகளும் நடக்கும் என்பதனை புரிந்து உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தேவை என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. அம்மா உன்னை எந்த நேரத்திலும் காப்பாற்ற வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் செய்கின்ற நன்மைகளை இனிமேல் நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் நான் தரப்போகின்ற அற்புதங்களை எல்லாம் நீ கண்ணார காணப்போகின்றாய். என் பிள்ளையே, இவர்களின் காலம் முடிய போகின்றது என்கின்ற நிலை ஒன்று வரும். அந்த நேரத்தில் உனக்கு பிரச்சனைகளை கொடுத்த அத்தனை பேரும் உன் வாழ்க்கையை விட்டு தானாக ஒதுங்கிச் செல்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கிருக்கின்ற நன்மைகளை நீ உணரப்போகின்ற தருணம்தான் இது என்பதனை முதலில் புரிந்து கொள். நாளைய விடியலில் நீ விநாயக பெருமானின் அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரத்தில் உன்னுடைய மனதை நீ எங்கும் அலைபாய விட்டு விடாதே. தெய்வத்தை வணங்க வேண்டும் என்பது ஒருவரினுடைய ஆழ் மனதிலிருந்து வரவேண்டிய விஷயம். கடமைக்காகவும் தெய்வத்தை நோக்கிச் சென்றால் நமக்கு ஏதும் கிடைக்கும் என்பதற்காகவும் இங்கு கோயிலை நாடி செல்கின்றவர்கள் ஏராளம். என் பிள்ளையே, உண்மையான அன்போடு வணங்கி அதை தேடி நீ சென்றால்தான் உனக்கு நிச்சயமாக பலன்கள் கிடைக்கும். இல்லாத பட்சத்தில் தெய்வம் ஒரு நாளும் உன்னை திரும்பி பார்க்காது. நாளைய விடியலில் என் பிள்ளை விநாயகருக்கு உகந்த அரச இலையினால் ஒரு தீபத்தை ஏற்று. அரச இலையின் மீது வைத்து தீபத்தை ஏற்றினால் நிச்சயமாக உனக்கு நன்மைகள் நடக்கும்.
அதே நேரத்தில் என் குழந்தை இல்லத்தினுடைய பூஜை அறையில் இருட்டடையச் செய்துவிட்டோ, விநாயகருக்கு தீபத்தை ஏற்றாமல் விட்டுவிட்டோ நீ கோவிலுக்கு செல்வதனால் எந்த பலனும் இல்லை என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ தெரிந்து கொண்டு இனிமேலாவது உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை தெய்வங்களையும் வணங்கி உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ தயாராக இரு. என் குழந்தையே, உனக்கு கெடுதல் நினைக்க நினைக்க நல்லதுதான் நடக்கும் என்பதனை உணர்ந்து கொள். நீ வாழ்க்கையில் மேலும் மேலும் உயர்ந்து கொண்டுதான் இருப்பாய் என்பதனை புரிந்து கொள். இது மட்டும் போதும். இனி என்றுமே உனக்கான மனநிறைவு உன்னை வந்து சேரும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.